குத்தாலத்தை அடுத்த பெருஞ்சேரி கிராமத்தில் 54 அடி உயரமுள்ள சிவலிங்க வடிவிலான கோவில் பிரதான பிரதிஷ்டை கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கனடா, ரஷ்யா, ஜெர்மனி, கஜகஸ்தான் உள்ளிட்ட 10 நாடுகளைச் சார்ந்த 40 வெளிநாட்டவர்கள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். யாகசாலை பூஜையில் பக்தியில் மெய்மறந்து பங்கேற்ற வெளிநாட்டவர்கள் கடம் புறப்பாட்டின் போது பக்தி பரவசத்தில் நடனமாடி சிவனை தரிசனம் மேற்கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பெருஞ்சேரி கிராமத்தில் தாருகாவனத்து சித்தர் பீடம் அமைந்துள்ளது. புராண காலத்தில் தாருகாவனத்து முனிவர்கள் ஏவிய யானையை சிவபெருமான் அழித்து ஆடையாக உடுத்தி கொண்டதாக வழுவூர் தலபுராணம் தெரிவிக்கின்றது. இத்தகைய சிறப்புடைய பெருஞ்சேரி கிராமத்தில் 54 அடி உயரம் கொண்ட மிகப்பெரிய சிவலிங்கம் வடிவில் கோவிலும் அதில் உள்புறம் ஒரே கல்லால் செய்யப்பட்ட 5 அடி உயர சிவலிங்கம் தாருகாவனத்து சித்தர் பீடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பிராண பிரதிஷ்டை கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தாருகாவனத்து சித்தர் பீட நிறுவன தலைவர் கருணாகரன் முன்னிலையில் நடைபெற்ற பிராண பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு கடந்த மாதம் 30ஆம் தேதி முகூர்த்த கால் நடப்பட்டு தொடர்ந்து வாஸ்து சாந்தி பூஜைகள், வசுஸ்ததார நவகிரக ஹோமங்கள், 2 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பூரணாகதி நடராஜர் சிலைக்கு கட அபிஷேகம் செய்யப்பட்டு யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் பசு, யானை, குதிரை ஆகிய மங்கள சின்னங்கள் முன் செல்ல மேலதாளங்கள், சிவ கைலாய வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து கூனம்பட்டி ஆதின திருமடம் சர்க்குரு நடராஜ சுவாமிகள் தலைமையில் வேதியர்கள் மந்திரம் ஓதி 5 அடி உயர தாருகாவனேஸ்வரர் சிவலிங்க திருமேனியில் புனித நீர் ஊற்றி பிரணா பிரதிஷ்டை கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் ரஷ்யாவிலிருந்து வருகை தந்துள்ள யூலியா என்ற பெண்மணி ஒருங்கிணைப்பில் கனடா, கஜகஸ்தான், லித்வியா, ஜெர்மனி உள்ளிட்ட 10 நாடுகளைச் சேர்ந்த 40 வெளிநாட்டவர்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் முன்னதாக யாகசாலை பூஜையில் வெளிநாட்டினர் பக்தி பரவசத்தில் மெய்மறந்து கைகூப்பி வணங்கி தரிசனம் செய்தனர். கடம் புறப்பாடு நிகழ்ச்சியில் சிவகைலாய வாத்தியங்களுக்கு ஏற்ப பக்தி பரவசத்தில் நடனமாடி கும்பாபிஷேகத்தை கண்டு தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.